சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து துளசி செடிகளோட வழிபாடு பத்தி பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட்ல பின் பண்ணியிருக்கேன், நேரம் இருந்தா அதையும் பாருங்க. இன்னைக்கும் துளசி செடி பத்தி தான் பார்க்க போறோம். எல்லாரும் சந்தோஷமா நிதி சிக்கல்கள் இல்லாத வாழ்க்கையை தான் வாழ விரும்புறோம். அதுக்காக லக்ஷ்மி தேவியோட ஆசையை பெறதுக்காக ஆசையும் படுறோம். நம்ம வீட்டுல லக்ஷ்மி தேவி இருந்தா எந்த விதமான பிரச்சனையுமே வராது. வீட்டுல இருக்கக்கூடிய நிதி கஷ்டங்கள் எல்லாமே மறைஞ்சு சந்தோஷமா வாழ முடியும்னு நம்பப்படுது. லக்ஷ்மி தேவியோட ஆசீர்வாதங்களை பெறதுக்காக நிறைய பரிகாரங்களும் மேற்கொள்ளப்படுது. இதுக்கு இடையில லக்ஷ்மி தேவியோட ஆசீர்வாதங்களை பெறதுக்காக வீட்டுல இருக்கக்கூடிய துளசி செடிக்கு கிட்டக்க சில பொருட்களை வச்சா நிதி பிரச்சனையே வராதுன்னு சொல்லப்படுது. அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஒவ்வொரு இந்துவோட வீட்லயும் துளசி செடி வளர்க்கப்படுது. துளசி செடி ஒரு புனிதமான தாவரமா கருதப்படுது. அதனாலதான் அந்த காலத்துல இருந்து ஒவ்வொருத்தங்க வீட்லயும் ஒரு துளசி செடி இருந்திருக்கு. ஒவ்வொரு நாளும் துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றி செடிக்கு முன்னாடி தீபாராதனை செய்யணும். ஆனா தண்ணீர் ஊற்றி துளசி செடி முன்னாடி தீபாராதனை செஞ்சா மட்டும் லக்ஷ்மி தேவி சந்தோஷமாக மாட்டா. அவங்களோட முழு ஆசீர்வாதத்தையும் பெறணும் அப்படின்னா ஒரு சில வழிகள் இருக்கு. துளசி செடிக்கு கிட்டக்க இருக்க வேண்டிய பொருட்கள் என்னங்கிறத பத்தி பார்ப்போம். முதல்ல சால கிராமம். துளசி செடிக்கு முன்னாடி சால கிராமம் வைக்கிறது மூலமா பிரச்சனைகள் நீங்கும். விஷ்ணுவுக்கு துளசி பிடிக்கும். சால கிராமம் அப்படின்றது விஷ்ணுவோட வடிவம். துளசி செடிக்கு கிட்டக்க சால கிராமத்தை வச்சிருக்கிறது லக்ஷ்மி தேவியோட ஆசீர்வாதத்தை கொடுக்கும். மேலும் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. அடுத்ததான் மஞ்சள். மஞ்சளை துளசி செடிக்கு கிட்டக்க வைக்கணும். இல்லைன்னா மஞ்சள் நீரை துளசி செடிக்கு கிட்டக்க வைக்கலாம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்க துளசி செடிக்கு மஞ்சள் நீரை ஊற்றுனா அது நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நிதி சிக்கல்கள் அப்படின்றது இருக்காது. அடுத்ததா கோமதி சக்கரம். கோமதி சக்கரத்தை துளசி செடிக்கு கிட்டக்க வைக்கிறது மூலமா நேர்மறை ஆற்றல் பரவுது, எதிர்மறை ஆற்றல் அகற்றப்படுது. நிதி சிக்கல்கள் தீர்ந்து பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. உங்க குடும்பம் மகிழ்ச்சியா வாழ முடியும். இந்து மத நம்பிக்கையின்படி செல்வத்தோட தெய்வமான லக்ஷ்மி துளசி செடியில வசிக்கிறதா நம்பப்படுது. துளசி செடியை சரியா வழிபட்டோம் இல்லைன்னா சரியா கவனிச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த நபருக்கு வீட்டுல எந்த நிதி பிரச்சனையும் இருக்காது அப்படின்றதுக்கு இதுவும் ஒரு காரணம். அது மட்டும் இல்லாம ஒரு உலோகத்தை பயன்படுத்தி துளசி செடிக்கு தண்ணீர் கொடுத்தோம் அப்படின்னா வீட்டுல எப்பவும் மகிழ்ச்சியும் செழிப்பும் இருக்கும். மத நம்பிக்கைகளின்படி செப்பு பானைகளை பயன்படுத்தி துளசி செடிக்கு தண்ணீர் கொடுக்கிறது மங்களகரமானதா கருதப்படுது. துளசிக்கு செம்பு பாத்திரத்துல இருந்து தண்ணீர் கொடுக்கிறது மனுஷங்களோட எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றுது. அது மட்டும் இல்லாம ஒரு நபர் ஒவ்வொரு நாளும் ஒரு செப்பு பாத்திரத்துல இருந்து துளசிக்கு தண்ணீர் கொடுத்தாரு அப்படின்னா அவர் எப்பவும் செல்வத்தோட தெய்வமான லக்ஷ்மி தேவியோட ஆசீர்வாதத்தை பெறாரு அப்படின்றதுதான் அர்த்தம். துளசி செடி பணத்தை ஈர்க்க உதவுது. இது லக்ஷ்மி தேவிக்கு பிரியமானதாகவும் கருதப்படுது. இதனாலதான் துளசிக்கு செம்பு பாத்திரத்துல இருந்து தண்ணீர் கொடுக்கிறது மக்களோட செல்வத்தை நிரப்புதுன்னு சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.